அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராசிக்கான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணுங்க. ஏன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நமக்கு நிறைய விஷயங்கள் மாற்றத்தை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த உலகத்துக்கே மாற்றத்தை ஏற்படுத்த போவதை உணர்த்தக்கூடியது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடவுளே சிவன்மலை ஆண்டவன் வந்து பக்தருடைய கனவுல ஒரு பொருளை உணர்த்துவார். அந்த பொருளானது அந்த ஆண்டவன்கிட்டயே உத்தரவாக கேட்கப்பட்டு அங்கு ஒரு பெட்டிக்குள்ளே வைக்கப்படும். அந்த பொருள் அந்த பெட்டிக்குள்ளே வைக்கப்பட்ட பிறகு அதனுடைய தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் கண்டிப்பாக நம்மளால் பார்க்க முடியும். அது நமக்கு நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம், அல்லது எச்சரிக்கையான ஒரு அறிகுறியாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லலாம். அந்த வகையில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றத்துக்கு பிறகு ஒரு சில ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு சிவன்மலை ஆண்டவனுக்கு அரோகரா என்ற வாசகத்தையும் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு நிறைய பேர் தொடர்பு கொண்டு பேசி அனுபவ ரீதியாக சொன்ன ஒரு பலன் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இது போன்ற பலன்கள் இருக்கும், இந்த விஷயங்கள்லாம் செய்தால் மிகவும் நல்லது, இப்படியான பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்னு அனைத்து விதமான பலன்களும் தெளிவான முறையில் சொல்லப்படும். நீங்களும் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு காண முடியும். சரி, நாம் இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, குறிப்பிட்டு இந்த மீனத்தில் கிரகங்களுடைய சேர்க்கையால் சுக்கிர ஆதித்ய யோகம், புதாதித்ய ராஜ யோகம் உள்ளிட்ட சிறப்பான யோகங்களை பெற போகிறாங்க. அதில் குறிப்பிட்டு சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் இந்த ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு தாங்க நாம் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் ரொம்பவே சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையாக இருக்கும். நெருங்கிய நண்பர்கள் மற்றும் நலம் விரும்பிகளினுடைய உதவியால் கனவு நிறைவேறும். உங்களுடைய செல்வம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசு தொடர்பான விஷயங்கள்ல கண்டிப்பாக வெற்றிகள் உண்டாகும். சமுதாயத்தில் உங்களுடைய புகழ் மற்றும் நம்பகத்தன்மை அதிகரிக்கும். வாரத்தின் நடுவுல பொன் பொருள் சேரும். இதன் மூலமா வீட்டில் மகிழ்ச்சியாக இருக்கும். காதல் உறவு வலுவாக இருக்கும். திருமண வாழ்க்கையில துணையினுடைய ஆதரவை நீங்க பெறுவீங்க அப்படின்னு சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைய பலன்கள் சொல்லப்பட்டிருக்குங்க.
இதோடு உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறமாக பச்சை நிறம் சொல்லப்படுது. அதிர்ஷ்டமான எண்ணாக பதினைந்து இருக்கு. இதே போல அடுத்ததாக கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுக்கு ஆற்றலையும் சரியாக நிர்வகிக்கக்கூடிய தன்மையும் அதிகமாக இருக்கும். இதனால வெற்றி அதிகரிக்கும். சோம்பலை தவிர்த்து சுறுசுறுப்பாக செயல்படுவது நல்லது. மேலும் இனி வரக்கூடிய நாட்கள்ல ஆரோக்கியத்துல அதிகமான கவனம் செலுத்தணும். குறிப்பா உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்துல அதிக கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. வாரத்துல உங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு நாளுமே நீங்க நவக்கிரக வழிபாடு மேற்கொண்டு வாங்க. அது நிச்சயமா உங்களுக்கு நல்லதொரு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அலுவலகத்துல மூத்தவர்கள் மற்றும் சக ஊழியர்களுடைய ஆதரவு கண்டிப்பா கிடைக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு விரும்பிய வெற்றியை பெறக்கூடிய தருணம் இது அப்படின்னு சொல்லப்படுது. ஆன்மீகம், சமுதாய நிகழ்ச்சிகள்ல பங்கேற்க அதிகமான வாய்ப்பு உண்டு. காதல் உறவு கண்டிப்பா உங்களுக்கு தீவிரமடையும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தா இளம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று. துலாம் ராசிக்காரர்களுக்கு மேலும் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் விரும்பிய வெற்றியை பெறுவதோடு அதில் இருக்கக்கூடிய தடைகளும் நீங்கும். அலுவலகத்தில் சரியான திட்டமிடலோடு செயல்பட்டால் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியும். வாழ்க்கையில் புதிய முயற்சிகளை செய்ய முற்படுவீங்க. உங்களுடைய வருமானம் சிறப்பானதாக இருக்கும். வேலையை மாற்ற நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். பணியிடத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இவையெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். காதல் உறவுல துணையுடன் நீங்கள் சாதகமான சூழல் நிலவும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை செலவிட வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்டமான எண் பன்னிரெண்டு. இதே போல் அடுத்ததாக விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வார வாரத்தில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் நவக்கிரக வழிபாடு மேற்கொள்வது மிகவும் நல்லது அப்படின்னும், மேலும் கலவையான பலன்களை நீங்கள் பெற போறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எந்த ஒரு வேலையை செய்ய நினைத்தாலும் கூட அதில் சில தடைகள் உங்களுக்கு ஏற்படலாம். இதனால் நீங்கள் சோகத்தை கைவிட்டு மீண்டும் முயற்சிப்பது நல்லது. பணியிடத்தில் உங்களுடைய வேலைகளை முடிக்கிறதுல அதிகமான கவனம் செலுத்துங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். மேலும் உங்களுக்கு பெரிய செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குங்க. இதனால் உங்களுடைய நிதிநிலையில் சற்று பாதிப்புகள் ஏற்படலாம். தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக எந்த ஒரு முக்கிய முடிவுகளை நீங்கள் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். இதனால் பிறகு வருத்தப்பட வேண்டியது இருக்கும். அதனால் நீங்கள் எச்சரிக்கையோடு இருங்க. போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் விரும்பிய பலனை பெற கடினமான உழைப்பு தேவைப்படுகிறதுங்க. கடினமான நேரத்தில் வாழ்க்கை துணை உங்களுடைய நிழல் போல செயல்படுவாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது.
இதே போல் தனுசு ராசிக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப உறவு கண்டிப்பாக மேம்படக்கூடிய காலகட்டம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. இனிமே அதாவது உங்கள் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் பயந்துட்டு இருந்தீங்களா, இனிமே வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அது ஒரு சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் எதற்கும் பயந்துக்க வேண்டாம். உங்களுடைய உங்களுடைய சோம்பலை விடுத்து சுறுசுறுப்பை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. எதிர்பார்த்த வெற்றி கண்டிப்பாக பெற முடியும். உங்களுடைய வேலையை முடிக்கிறதுல கடினமான உழைப்பு உங்களுக்கு தேவைப்படுது. அரசு வேலை தொடர்பான விஷயங்களில் கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்துட்டு இருந்தீங்கன்னா இந்த நேரத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களின் மீது உங்கள் நிலை முன்னேற்றம் அடையும் அப்படின்னும், வெளியூர் வெளிநாட்டில் வேலை படிப்புக்காக முயற்சி செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு தடைகள் நீங்கும் என்றும் சொல்லலாம். போட்டித் தேர்வில் சிறப்பான வெற்றியை பெறக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாங்க. வார இறுதியில் உங்களுக்கு அன்புக்கு உரியவர்களுடைய வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. காதல் உறவு கண்டிப்பாக மேம்படும். திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான எண் இரண்டு. அடுத்ததாக மகரம். மகரம் ராசிக்காரர்களுக்கு வார தொடக்கத்தில் வேலை முடிக்கிறதுல மிகவும் சிந்தனையோடு நீங்கள் செயல்படுவது நல்லது. உங்களுடைய பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அலுவலகத்தில் வேலையில் கவனக்குறைவோடு செயல்பட வேண்டாம். நீங்கள் எப்போதுமே எச்சரிக்கையோடு இருக்கிறது தான் சிறப்பு. இல்லை அப்படின்னா மேல் அதிகாரிகளுடைய நன்மதிப்பை இழக்க நேரிடலாம். மேலும் உயர்கல்விக்கான முயற்சிகளில் தடைகள் விலகும். நிதி சம்பந்தமான விஷயத்தில் நீங்கள் திட்டமிட்டு செயல்படுவது ரொம்பவே நல்லது. இதன் மூலமாக உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். வாரத்தினுடைய நடுவில் உங்களுக்கு சொத்து தொடர்பாக இருந்த கவலைகள் நீங்கும். உங்களுடைய வருமானத்தை விட செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. இதனால் பட்ஜெட் போட்டு செலவு செய்வது நல்லது. காதல் விஷயத்தில் நேர்மையாக நடந்து கொள்வதும் துணையினுடைய உணர்வுகளை புறக்கணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் பதினெட்டு. இதே போல் அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நெருங்கிய நண்பர்கள் மற்றும் நல விரும்பிகளுடைய ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. சிலருக்கு வேலை தொடர்பாக பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்குது. பயணங்களில் இனிமையானதாகவும் அனுகூலமான பலன்களையும் பெறுவீங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நண்பகத்தன்மை உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுக்கு செல்வாக்கு மிக்க நபர்களுடைய உதவியால் பெரிய பிரச்சனைகளில் இருந்து நிம்மதி பெறுவீங்க. மூத்தவர்களுடைய ஆலோசனையால் உறவு வலுப்படும். குடும்பத்திலும் பணியிடத்திலும் பெண்களுடைய மரியாதை அதிகரிக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல், அதிர்ஷ்டமான எண் மூன்று. இப்படியாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் சொல்லப்படுதுங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறதால உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.